நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
15 ஆண்டுகளாக வீட்டுமனை பட்டா கேட்டு வழங்காததால் இளைஞர் பெட்ரோல் ஊற்றிக்கொண்டு தற்கொலை முயற்சி. நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் ஒன்றியம் ஏலூர் பகுதியில் 10க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இவர்களுக்கு குடியிருக்கும் வீடு இல்லாத நிலையில் பட்டா கேட்டு கடந்த 15 ஆண்டுகளாக வட்டாட்சியர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் ஆகியோரிடம் மனு கொடுத்துள்ளார். ஆனால் மனுவை பெற்றுக்கொண்ட அதிகாரிகள் தொடர்ந்து இந்த பகுதி மக்களை புறக்கணித்து வந்தனர். இந்நிலையில் இந்த பகுதியை சேர்ந்த வீரமணி என்பவர் தங்களுக்கு இலவச பட்டா வேண்டி மனுவுடன் உடலில் பெட்ரோல் ஊற்றிக்கொண்டு தற்கொலைக்கு முயற்சித்தார். அப்போது அங்கு பாதுகாப்புக்காக இருந்த போலீசார் அவர் மீது தண்ணீர் ஊற்றி அவரை மீட்டு அறிவுரை கூறி அனுப்பி வைத்தார். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இன்று பொதுமக்கள் பலர் தங்களது மனுக்களை கொடுக்க வந்திருந்த போது அப்போது ஆட்சியர் அலுவலகத்தில் 2 பேர் அவர்களது உடம்பில் பெட்ரோல் ஊற்றி தற்கொலை முயற்சி செய்த சம்பவம் ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. News 21 செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் ஸ்ரீனிவாசன்.